Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சிம்பிளான மெத்தடில் வெஜ் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பிரியாணி பைசஸ் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து அது கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். என்னோடய குட்டீஸ் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸ், பட்டாணி, அப்புறம் சோயா சேர்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெஜிடபிள் பிரியாணி பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம நார்மலாக நம்ம சாப்பாடு செய்வோம்ல அந்த ரைஸில் தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 கப் ரைஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கழுவி ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 2 கப் ரைஸ்க்கு 4 கப் தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் புதினா இருந்தால் புதினா கூட சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பும் காரமும் கம்மியாக இருந்துச்சு அப்படிங்கிறனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நான் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. நான் வந்து இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துருக்கேன். இப்போது மூடி போட்டு அப்படியே ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா அடி பிடிக்காமல் சாதம் உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பிளேட்டில் அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பாட்டு அரிசியில் செஞ்ச மாதிரியே இருக்காது. இது கூடயே ஒரு முட்டையும் நான் வந்து இன்றைக்கி ஆனியன் ரைத்தாவும் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஜினிதாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.